ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மரவள்ளி கிழங்குல எப்படி வறுவல் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல கிழங்கோட நுனிப்பகுதியை ரெண்டு பக்கமும் கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தோலோடவே கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் கத்தியை வச்சு இந்த தோலை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. தோல் எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கிழங்கு உள்ளே போட்டுக்கணுங்க. அதை நீட்டாக மண் இல்லாமல் அழுக்கு இல்லாமல் கழுவி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வேறொரு பாத்திரத்தில் போட்டு கேஸ் அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கலாங்க. ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா மாவு மாதிரி வெந்துருமுங்க. கையில் பிச்சா ஈஸியாக மாவு மாதிரி வருங்க. கரெக்டான பதத்துக்கு வெந்ததையும் அதோட தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் உளுந்து கொஞ்சம் போட்டுக்கலாங்க. மலை வெங்காயம் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. நான் பச்சை மிளகா இல்லாதனால பழுத்த மிளகா. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க.
போட்டிருக்கேனுங்க. கருவேப்பிலும் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாங்க. கொஞ்சம் தேங்காய் பூவும் போட்டுக்கலாங்க. இதை நல்லா கலக்கி விட்டு பின்ன வேக வச்ச கிழங்கு எடுத்து காரக்கிழங்குக்கு ஏற்ற காம்பினேஷனாக இப்போது டீ போட்டு குடிக்கலாம் வாங்க.
இந்த சூடான
அரை லிட்ரு பால் ஏவி டீயும் எடுத்திருக்கேன். டீ போட்டாச்சு. இப்போது நம்ம செஞ்ச கிழங்கையும் டீயும் வச்சு சாப்பிட்லாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye. வெங்காய பஜ்ஜி எப்படி செய்கிறது, பச்சை மாவு எப்படி செய்கிறது, தேன் நெல்லி எப்படி செய்கிறது, தூதுவளை ரசம் எப்படி வைக்கிறது, பனானா பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன். மறக்காமல்
என்னோட சேனலில் போய் பாருங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye. மலமலா கார்டன் மீன் பண்ணை ரெண்டை பற்றியும் போட்டிருக்கிறேன், மறக்காமல் பாருங்கள்.